ஃப்ரீயா இருக்கீங்களா?
ஃப்ரீயாக தான் இருக்கும்.
ஏடங்கா டுங்கா டவுட்டுக்காரி மங்கா டுங்கா மவுசுக்காரி. ஏடங்கா டுங்கா டவுட்டுக்காரி மங்கா டுங்கா மவுசுக்காரி மதுரை டவுனுக்குள்ள என் மதிப்பை கொஞ்சம் கேளடி புள்ள. அடி மதுரை டவுனுக்குள்ள அடி மதிப்பை கொஞ்சம் கேளடி புள்ள.
ஏன் அள்ளுகிற மல்லுகிற அத்தை வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க, என்ன பக்குவமா பார்க்கணுங்க, உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க.
பால் கொடுமா. ஐயோ பாவம், பூனை வந்திருக்குமா, பூனை வந்திருக்கு, உன் பாலை கொடுமா.
நீ இந்த பால் கொடு.
ஏன் எதுக்குல இந்த கருவாடு திங்கணும்? என்ன என்ன கருவாடுங்களு?
ரெண்டு பேரும் விவரமா சொல்லுவாங்க.
கொலக்கருவாடு.
ஆ,
பால் வரும், சத்தியமா வரும். நான் பார்த்துருக்கோம்ல, எனக்கு தெரியுங்களா?
இவர் ஒருத்தர் ஒரு ஆள் போதும். ஆ, சாய்சியும் பாரு.
கொலக்கருவாடு தின்னா பால் வரும்.
ஆ ஆ ஆ,
என்னப்பா வரும்?
உங்களுக்கு மேலே பேசுறாரு.
உனக்கு காலையில் ஆய் வருமா? போயா, நல்லா தின்னு போயா.
ஆ,
அடி வக்காலையா சமைச்சு வைக்க என்ன பக்குவமா பார்க்கணுண்டா. அடி
உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க, ஏன்னா பக்குவமா பார்க்கணுங்க.
என்ன எங்க அக்கா மகளை சொல்லலாம், என் பக்கம் நீ வரணும்.
வந்துருவோம்.
எங்க அக்கா மகளை சொல்லலாம், என் பக்கம் நீ வரணும். மாவு மகளை மயிலே மயிலே மச்சானுக்கு அலோ சொல்லடி ஒயிலே ஒயிலே. மாவு மகளை மயிலே மயிலே மச்சானுக்கு அலோ சொல்லடி ஒயிலே ஒயிலே.
எத்தனை மட்டும் என்னவா இங்கிலீஷ்லாம் தூக்குது?
எல்லாம் உங்களை பார்த்ததுன்னு தான் என்ன இருக்க மத்திய எங்க தம்பி முண்டை கண்ணன்
ஆ, ஆமாம், வாயை பாரு, வேந்த மாதிரியே இருக்கப்பா. ஆ
சட்டியும் போடலை ஒன்றும் போடலை, வியாந்து மாதிரி தான் இருக்கான் அவன் ஆயி.
ஆ,
ஆனால் அவனுக்கு வெடுக்கு வெடுக்குன்னு துடிக்குமா கடந்து.
என்னது துடுக்கி?
கொட்டை பலா பலா கொட்டை.
ஏங்க பாத்து மச்சான், மூச்சு சூடானா முந்தி பார்த்துக்கிட்டு சந்தி சிரிச்சிடும். உங்கள் ரவுசெல்லாம் ஒரு ஓரம் கட்டிட்டு மொத்தத்தில் வந்தவங்களுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லுங்க.
சரி ஐயா வாரு சபையோரே வயதுல பெரியோரே, வாரு சபையோரே வயதுல பெரியோரே,
வாரம் சபைய வர வயதில் பெரிய வர வாரம் சபைய வர.
ஐயா கூடு சபையோரே குணத்துல சிறந்தவரே, கூடு சபையோரே குணத்துல சிறந்தவரே. ஏப்பா ஏப்பா ஏய்யா
இவர் வாயை பார்த்தா என் இதை பார்த்த மாதிரியே இருக்குது. தள்ளிப்பா.
இல்லம்மா ஏமா அதாவது ஏப்பா ஏப்பாங்க கேளுப்பா ஒன்று ஏ இராம்மா.
ஆ ஆ அங்கே பாரு, போய் உட்காரியா. லவ் போட்டு கொடுத்தோம். ஆ
போசு போசு கொடுக்கறது சரி, அவன் சிரிக்க வேண்டாமா? அவன் ஆணு கேக்கான் ஈனு கேக்கான் ஊனு கேக்கான். ஏப்பா போசு நல்லா கொடுத்தா தானே எடுக்க முடியும். சிரிக்க சொல்லு, சிரி ஏப்பா சிரியம்பா
ஆ
இல்லை சிரிக்க சொன்ன ஆன்னு கேட்க ஈனு கேட்க.
ஆ, ஏம்மா நின்னாதான் நிற்கலாம, இங்கே கையை விடுதான், இங்கே கையை விடுதான். ஆ, வாயை பாருங்க.
என்னப்பா பா,
ம். ஏ அப்பப்பா. ஆ
காலையில் பார்த்து உன் வாயை பார்த்து கூட செய்யுப்பா. போப்பா.
ஆ இங்கே பாரு.
ஏமா ஏய், அப்படி அக்கா தங்கச்சி மூணு கிடந்து ஆடிக்கிட்டு இருக்கீங்களே, அழகாவே ஆடுறீங்க, அழகாவே பாடுறீங்க.
ஆ ஆமாம். ஆ
உங்களெல்லாம் தனியாக கூட்டு போகிற நாளே போடணுன்னு இருக்கு, ஆடுறதுக்கு அட்வான்ஸ் போட வேண்டியிருக்கு.
ஏன் எதுக்கு ஆட்டத்துக்கா? ஆ அட்ரஸை கேட்கியா?
அப்போ உன் ஊர் பேர் அட்ரஸ்ஸு? ஆ ஆமாம்மா,
ஏ எல்லாம் போட்டாச்சா? எங்கள் அட்ரஸ் தான் மேலே 2 கீழே 1
உன் அட்ரஸ்ஸு மேலே 2.
கீழே 1.
ஏன் சண்டாள பாதவதி, உன் அட்ரஸ் மேலே 2.
ஆ 2 கீழே 1. வாயில வச்ச மாதிரி தானே இருக்கு ஏற்கனவே. ஏ அப்பப்பா.
போஸ் கொடுக்க தெரியுதா? ஏப்பா ஏய்யா, இவன் போஸ் கொடுக்க தெரியுதா?
ஆ
சாங்க அப்படி சிந்தியா சாங்கு.
ஆ
ஆமாம், அவன் மூக்க காட்டுதான், மோந்து பக்கம்பா.
சோப்பாடு கழுவிருக்கியா?
ஆ எங்க பார்க்க பாரு.
சோப்பாடு கழுவுனியா? கழுவி இருக்கா கழுவாம இருக்கா?
எதுக்கு
அத கேட்க மோந்து மோந்து பார்க்கானே.
எதுக்கு உள்ள வந்து மோந்து பார்க்காம போட்டோ எடுக்கிறதுக்கு?
சரிம்மா, உன் ஊர் வந்து அப்போ எங்கே இருக்கும்மா?
ஆ என் ஊர் தானே.
ஆ
ஏங்க பாரியா, என் ஊர் தான். இங்கிட்டு மேடு இங்கிட்டு மேடு, நடுவில் பள்ளம்.
அவ்வளவு பெரிய மேடால இருக்கு.
தெரியலையே, அவ்வளோ பெரிய மேடமா தெரியலையே. நான் இல்லை, அந்த பிள்ளைக்கு உனக்கு ஊருமா?
ரெண்டு பேரும் வர்ணிக்கிறத பாருங்க இப்போ. ஆ என் ஊர் தானே, என் ஊர் தான்.
கேரளாவா?
ஆமாம் ஆமாய்யா.
கேரளாவா? அது அங்கிட்டு பார்த்தா மேடு, இங்கிட்டு பார்த்தாலும் மேடு, நடுவில் பார்த்தா பள்ளம்.
மேடு பள்ளம். ஆமாம்.
ஆனால் இவளுக்கு கேரளா வந்து பெரிய இந்த சின்ன ஊருப்பா. இந்த நம்ம ஆரியங்காக்கு மேலே இருக்கு பார்த்தியா, அந்த மலை,
ஓ, சின்ன மலை, சின்ன மலை.
எந்த மலை? எல்லாரும் சிரிச்சுக்கிட்டே கேட்பாங்கல்ல.
சின்ன மலை.
ஆ ஆ
ஆமாம், சின்ன மலை. ஆனால் இந்த சங்கீதான்னு ஒருத்தி வந்தாப்பா, அவளுக்கு வந்தா
நீ பெரிய பெரிய கொச்சி எர்ணாகுளம் அவனுக்கு.
எர்ணாகுளம் மலைப்பா, பெரிய பெரிய மலைப்பா. அங்கிட்டு பார்த்தாலும் பெரிய மலை, இங்கிட்டு பார்த்தாலும் பெரிய மலை.
அது பெரிய ஊரா?
ஆமாம், நடுவில் பார்த்தாச்சுக்கிட்ட பெரிய ஆழம். ஆமாம்
எதுக்கு?
பெரிய ஆள வேணுமா சின்ன ஆள வேணுமாப்பா?
ஆமாம். ஏப்பா அதை விட்டு இன்னொருத்தி வந்தாப்பா, ராசாத்தி.
அவனுக்கு நார்மலா தான் பிடிக்குமா? யார் பேரு
ஏம்மா அவளுக்கு இல்லை,
பேரை சொல்லாதான் யூடியூப்ல போட்டு விட்டுருவாங்க.
ஆமாம், அவளுக்கு பார்த்தேன் கேட்டா, அவளுக்கு ஊரை கேட்டேன்னு கேட்டா, ஏம்மா அங்கிட்டு பார்த்தாலும் பெரிய மேடுன்னு கேட்கா, இங்கிட்டு பார்த்தாலும் பெரிய மேடுன்னு கேட்கா, எந்த ஒரு மேடுன்னு கேட்க, ஏம்மா நம்ம கன்னியாகுமரி மேடம்மா.
ஆ பெரிய மலை. ஆமாம். ஆ ஆமாம், வாயில் அங்கே பாரு.
ஆமாம், அவனுக்கு அந்த கன்னியாகுமரி மேடை அவளுக்கு பார்த்தா அங்கிட்டு பார்த்தாலும் பெரிய மேடு, இங்கிட்டு பார்த்தாலும் பெரிய மேடு, நடுவில் பார்த்தா பள்ளமாக இருக்குன்னு பார்த்தா கடற்கரை தான் இருக்குது.
பெரிய மேடு பெரிய மேடு. எதுக்கு அப்படி இருக்கு?
ஆமாம்.
நீ எப்போ பார்த்த?
ஏம்மா இவன் ஊருக்கு கூட்டு போனாமா?
அப்படியா?
ஆமாம்
ஆ
ஆமாம், பரவாயில்லையம்மா.
ஆ சொல்லியா.
அப்போ வந்து உன் ஊர் எங்கே இருக்குமா சொல்லு.
ஏன் என் ஊரை சொல்லணும்ல. பெரிய மலை, இங்கிட்டு மலை இங்கிட்டு மலை, நடுவில் பள்ளம், மலையாளம்.
யார் வந்த பையன்?
ஏ மலையாளம் ஐயா.
உன் ஊர் மலையாளம்.
ஆமா.
பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஆ, அவ வருவாளா,
எதை எதை கட் பண்ணுவாங்க எதை. அவ வருவாளா, அவ தருவாளா, ஏன் உடஞ்சி போன இதை ஒட்ட வைக்க அவள் வருவாளா, அவ தருவாளா, அவ தருவாளா.
அவ வர்ற மாட்டா, அவ தர மாட்டா, அவ வர்ற மாட்டா, அவ தர மாட்டா, அவ தரவே மாட்டா.
சரி கேளு.
அப்பா. ஹலோ, இவன் உன் ஊர் என்ன பேரு? ரோசி. ஓசி ஓசி.
ஏன் நக்கி?
ஏன் அம்மா இவளுக்கு ஒரே நக்கி நக்கைக்கு தான் நிற்கான் பாரு, நக்கைக்கு தான் நிற்கான்.
யார் உங்க அம்மையாவது நக்கதுக்கு நிக்கா?
அதாவது எவ்வளோ அவன் போட அலைதான்.
ஏன்டா?
அங்கே பாரு, அங்கே பாரு.
ஆமா, கொஞ்சோண்டி கிடைச்சிருமான்னு அலைதான்.
ஏ அப்பா சண்டா கொஞ்சங்கானு கிடைக்கணும் அலைதான்.
ஆமா.
ஏய்
அவனையும் நானும் அப்பல இருந்து 50 போட்டோ எடுத்துட்டான். இங்க பாரு, அவன் வாயை காட்டுதானா மூக்கை காட்டுதானா என்னத்தை காட்டுதானே தெரியலங்க. பாரு, மூக்கை காட்டுதானா வாயை காட்டுதாங்க பாரு. அவன் வாய்க்கு மூக்குக்கும் வித்தியாசமே கிடையாது. ரெண்டும் ஒன் போ அமைஞ்சிருக்க. புண்டக்கண்ணா. ஆமா, என்னப்பா உனக்கு சொல்லு. போட்ட செழிப்பிங்க கேட்க, குளிப்பின்னு கேட்க. ஆமா.
ஆளுக்கு ஒரு குத்து, சோழி முடிஞ்சது.
ம்.
ஹலோ ரோசி, அடே தாங்கள் ஊர் பேர் என்ன பேரு?
ஏன்டா? ஆ சரி, எங்க ஊரு பேர் அட்ரஸ்லாம் கேட்குறேன்.
ஆ
என்ன அண்ணனா தம்பி அறிவுக்கிட்டனே, மாமனா மச்சானா மானங்கட்டனே, ஆத்திரமா இந்த பிள்ளை வீட்டு மூத்திரமாடா.
அண்ணா அவரு மச்சான் என்ன கேட்காரு? ஒரே அடியே உன் மொதத்தை அவர்கிட்ட கொடு, அவர்கிட்ட கொடு, அவர்கிட்ட கொடு.
ஏய் முட்டையா கிடைக்கி, நீ குடு, நீ குடு போ, கொஞ்சோண்டி பிடிச்சிட்டு வந்து குடு.
என்ன உங்கள் மச்சான் என்ன கேட்காரு கேள, என்னென்ன வேணும்?
உங்க அம்மா கள்ள புருஷனா?
ஆமாம், எங்கள் அம்மா கள்ள புருஷன் உனக்கு வைப்பாள.
ஆ.
அடியே தாங்கள் ஊர் பேர் என்ன பேர்?
ஏய் என் ஊர் தான் கேட்குறியா? அட்ரஸ் எல்லாத்துக்கும் ஒன்று தான்டா, எல்லாத்துக்கும் ஒன்று தான்.
ஆ உன் அட்ரஸ் சொல்லு, அட்ரஸ் சொல்லு. எல்லாத்துக்கும் ஒரே அட்ரஸ் தானே?
ஆமாம், ஒரே அட்ரஸ் தான்.
உங்களுக்கு அட்ரஸ் எல்லாம் ஒரே அட்ரஸ் தானே?
நாங்கள் மூணு அக்கா தங்கச்சி.
பரவாயில்லையே, 3 அக்கா தம்பி ஒரே அட்ரஸ் தான்.
ஆமாம்.
உங்களுக்கு ஊர் பேருலாம் கிடையாது.
என் ஊர் கேட்குறியா?
ஆ
என் ஊர் தான் படுக்க 10 போட 5 கழுவ 2, போட 5 கழுவ 2.
படுக்க 10 போட 5. ரொம்ப சௌரியமாக இருக்க.
ஆமாம்.
என் தம்பி என்ன உட்காந்துக்காம பாரு.
ஏ தப்பா தவிர நினைக்காத முட்டா பையில.
அங்கே பாரு. ஆ
திருச்செந்தூர் சைடு போயிருக்கியா?
திருத்தூர் போயிருக்கேன்.
அது பக்கத்தில் இருக்கல படுக்க 10.
ஓ, பெரிய தலை பக்கத்தில் படுக்க 10.
ஆமாம் ஆமாம்.
உனக்கு படுக்க 10. பரவாயில்ல, உனக்கு படுக்க 10. அதான் ஒரு ஊரில் போடு போடு போடு, ஏதாவது பாட்டு பிடிமா.
நான் படிக்கிறேன்.